கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த மாதம் முழுவதும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்திலே உங்களை காண செய்த தேவனுக்கு கொடாக்கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். அன்பானவர்களே, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று எழுதியிருக்கிற வார்த்தையின்படி நம்மை விடுதலையாக்குகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இயேசு அன்பானவர் ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்திலும் தேவன் நம்மோடு இடைப்பட்ட வார்த்தை அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போம். எடுத்து வாசிப்போம். ஏசாயா பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அந்நாளிலே உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்தினின்று அவன் நுகமும் நீக்கப்படும், அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போம் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலே நுகமும் சுமையும் பாரங்களும் முறிந்து போகும் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து இதை வாசித்து அறிக்கை செய்து இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அருமையானவர்களே, இந்த வசனத்தை யாருக்கு எங்கே சொல்லப்பட்டது என்று நாம் வாசிக்கும் போது முழு பகுதியை நாம் வாசித்து தெரிந்து கொள்ள முடியும். ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக யூத ஜனங்களுக்கு இது சொல்லப்படுகிறது. யூத தேசத்து ஜனம் தேவனை மறந்து வாழுகிறதான நேரத்திலே அந்நிய ஜாதியான அசிரிய ராஜாக்களாலே இவர்கள் சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள். சிறைப்பிடிக்கப்பட்ட இந்த ஜனத்தை பணக்கார அசிரியர்களாகிய அவர்கள் இவர்களை ஒடுக்குகிறார்கள். வரி அதிகமாக அவர்கள் மேல் செலுத்தி வரி வசூலிப்பதன் மூலம் இவர்களை அவர்கள் ஒடுக்குகிறார்கள். அப்படி ஒடுக்கப்படும் போது தேவன் தேவனை நோக்கி இந்த ஜனங்கள் முறையிடும் போது எங்களை விடுதலை செய்யும் ஆண்டவரே என்று கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டு ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக அவன் நுகத்தை நான் முறித்து போடுவேன், உங்கள் நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள் என்பதான ஆறுதலான இந்த தீர்க்கதரிசன வார்த்தைகளை இங்கே உரைப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே நான்கு காரியங்களை குறித்து நாம் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். முதலாவது அந்நாளிலே. அந்நாளிலே என்று சொல்லும் போது விடுதலையாக்குவதற்கு தேவன் வைத்திருக்கிற அந்த குறித்த நாள். தேவன் எல்லாவற்றையும் அதினதன் காலத்திலே நேர்த்திய செய்கிறவர். இந்த நாளிலே, இந்த நிமிஷத்திலே, இந்த மாதத்திலே தேவன் உங்களுக்கு விடுதலை வைத்திருக்கிறார் என்று விசுவாசத்தோடு கூட இதை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். இரண்டாவதாக உன் தோளினின்று உன் கழுத்தினின்று என்று நாம் வாசிக்கிறோம் இல்லையா? இந்த உன் என்ற வார்த்தை யூத தேசத்து ஜனங்களை குறிக்கிறது. மூன்றாவதாக அவன் சுமையும் அவன் நுகமும் என்று நாம் வாசிக்கும் போது அது அசிரிய ராஜாவை குறிக்கிறது. கடைசியாக நுகம் என்று நாம் பார்க்கும்போது நுகம் என்ற சொல் உருவகமாக ஒருவருடைய சுமை, பாரம் என்று அவை சொல்லப்படுகிறது. கடைசியாக இந்த இடத்துல அபிஷேக